6.5 crore street dogs. உலகத்திலேயே அதிகமான தெருநாய்க்கள் இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாடு தான். 6.5 கோடி தெருநாய்க்கள் வந்து இந்தியாவில் இருந்துட்டு இருக்குது. உலகத்திலே வேறு எந்த நாட்டிலையும் இவ்வளோ தெருநாய் கிடையாது. இந்தியாவில் இருக்கிற நிறைய ஸ்டேட்டோட பாப்புலேஷனை விட 6.5 கோடி நாய்ங்கிற பாப்புலேஷன் வந்து இந்தியாவில் இருக்கிற நிறைய ஸ்டேட்ஸோட பாப்புலேஷன், மொத்த ஸ்டேட்டோட பாப்புலேஷனை விட அதிகம். உலகத்தில் இருக்கிற மொத்த தமிழர்களோட எண்ணிக்கை 8 கோடின்னு சொல்கிறோம். நாய் மட்டும் இந்தியாவில் வந்து 6 கோடி இருக்குது. ஸோ இவ்வளோ ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்து ஒரு சைடு இருக்குது. இப்போ இவ்வளோ ஸ்ட்ரீட் டாக்ஸ் இங்கே இருக்கிறப்போ அதுக்கு ஈக்குவலாக நம்மளுக்கு வரக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேபீஸ். உலகத்திலே அதிகமான ரேபீஸ் வந்து பாதிக்கப்படுற நாடும் நம்ம தான், பாதிக்கப்பட்டு இறந்து போகிற நாடும் நம்ம தான். ஒரு வருஷத்துக்கு 20,000 பேர், 20,000 ஹியூமன்ஸ் வந்து ரேபீஸ் வந்து இறந்து போகிறாங்க. இதெல்லாம் போக நம்ம தமிழ்நாட்டே எடுத்துப்போம். One of the highest rabies cases, one of the highest number of street dogs தமிழ்நாட்டில் இருக்குது, சென்னையில் இருக்குது. லட்சக்கணக்கில் வந்து சென்னையில் மட்டுமே வந்து தெருநாய்க்கள் இருக்குது. இதுக்கு நடுவில் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ரூலிங்கை வந்து ரீசெண்டாக பாஸ் பண்ணாங்க. அந்த ரூலிங்கில் அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில் வந்து அதிகமான தெருநாய் கடிச்சு இறந்து போறவங்க வந்து இருக்கிறதுல அதிகமாக இருக்கிறது டெல்லியில தான். அது சம்மந்தமாக ஒருத்தங்க கேஸ் போட்டப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சுன்னா, இங்கே டெல்லியில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்ட்ரீட் டாக்ஸையும் எடுத்துட்டு போய் ஒரு ஷெல்டரில் விட்டுருங்க, எதையுமே பாவம் பார்க்கக்கூடாது, எல்லா ஸ்ட்ரீட் டாக்ஸையும் எடுத்துட்டு போய் விட்டுருங்க. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போக முடியல, ரோட்ல ஒருத்தங்க நடந்து போக முடியல, நைட் ஆனால் ஒருத்தங்க ஆஃபீஸ்லேருந்து ரிட்டர்ன் ஆக முடியல, ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாத்தையும் கொல்லுங்கன்னு சொல்லலை, ஒரு ஷெல்டரில் போட்டுருங்க, ஊருக்கு வெளியில நல்ல பெருசாக ஒரு ஷெல்டர் வச்சு அங்கே போய் எல்லா ஸ்ட்ரீட் டாக்ஸையும் வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து டெல்லியை பற்றி ஒரு ஆர்டர் கொடுக்குது. கொடுத்ததுக்கப்புறம் மேசிவான ப்ரொட்டஸ்ட், பயங்கரமாக டெல்லி ஃபுல்லாக வந்து மிகப்பெரிய ப்ரொட்டஸ்ட் வெடிக்குது. நிறைய அனிமல் லவர்ஸ் முன் வராங்க, இப்படி பண்ணக்கூடாதுங்கிறாங்க, இது மனித இனமே இல்லாத ஒரு செயல் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ப்ரொட்டஸ்ட் நடந்து முடிஞ்சு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாய்கள் எல்லாமே வந்து இப்படி ஷெல்டரில் போடக்கூடாது, அதை வந்து ஒழுங்காக வேக்சினேட் பண்ணிட்டு ட்ரீட் பண்ணிட்டு மறுபடியும் அதோட இடத்துல வந்து விட்டுறணும், எக்ஸ்ட்ரீமாக இருக்கிற நாய்களை மட்டும் வேணா ஷெல்டரில் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டே வந்து இதுக்கப்புறம் பின்வாங்குறாங்க. பட் இது என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா ஃபுல்லாக வந்து ஒரு மிகப்பெரிய டிபேட் ஆரம்பிச்சு விடுது. நாய்கள், தெருநாய்கள் வேணும் அப்படின்னு சொல்ற ஒரு செட் ஆஃப் பீப்புள், தெருநாய்கள் வேணாம் அப்படின்னு சொல்ற இன்னொரு செட் ஆஃப் பீப்புள். நல்லா கவனிச்சுக்கணும், தெருநாய்கள் வேணான்னு ஒருத்தங்க சொல்றாங்கன்னா அவங்க டாக் ஹேட்டர் கிடையாது, அவங்க தெருநாய் வேணான்னு மட்டும்தான் சொல்றாங்க. இதை சொல்ற நிறைய பேரோட வீட்டிலே வந்து நிறைய நாய் இருக்குது. அண்ட் ரீசெண்டாக எனக்கு வந்து இந்த நீயா நானாலாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து சில அனிமல் லவர்ஸ் கிட்ட பேசுகிற சான்ஸ் கிடச்சிச்சு. அவங்க நிறைய அனிமல்ஸ்க்காக பண்ணுறவங்க, உண்மையிலே இறங்கி போய் தான் சொந்த காசை செலவு பண்ணி அனிமல்ஸை பார்த்துக்கக்கூடிய டாக் லவர்ஸ்லாம் வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ் வேணும்னு சொல்கிறது கிடையாது. பட் இந்த நீயா நானா வந்து எதை ஃபோக்கஸ் பண்ணுச்சுனால், ஸ்ட்ரீட் டாக்ஸ் வேணும்னு சொல்கிறவங்க, ஸ்ட்ரீட் டாக்ஸ் வேணான்னு சொல்கிறவங்க. அண்ட் இந்த ஆர்குமெண்ட்டை பற்றி எனக்கும் கொஞ்சம் ஒப்பீனியன்ஸ் இருக்குது. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்குமெண்ட்டில் வந்து முக்கியமாக நீயா நானால வைக்கப்பட்ட சில பாயிண்ட்ஸ், ஏன் ஸ்ட்ரீட் டாக்ஸ் வேணும்னு சொல்கிறாங்கன்னு, ஏன் தெருநாய்க்கள் வேணான்னு சொல்கிறாங்கிற ரெண்டு விஷயமும் இருக்குது. இன்னைக்கு வீடியோவில் நம்ம அதை தான் கொஞ்சம் அலசி பார்க்க போகிறோம். அஃப்கோர்ஸ் இன்னைக்கு நம்ம வந்து இன்டர்நேஷனல் அஃபேர்ஸ் பார்க்கல. பட் இன்னைக்கு நம்ம என்ன பேசுகிறோமோ அது இந்தியாவை வந்து டெய்லி பாதிக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் விஷயம். லிட்டரலாக இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. 20,000 பேர் ஒரு வருஷத்துக்கு வந்து இறந்து போயிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, கரெக்டாக? அப்போ என்ன நடந்துட்டு இருக்குது? இந்த தெருநாய்க்கள் வந்து வேணும்னு சொல்கிறாங்க, வேணான்னு சொல்கிறாங்க. நல்ல டாபிக் நீயா நானால வந்து ஒரு நல்ல எபிசோடு வந்துருந்துச்சு. என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லிட்டு என்னோட ஒரு பர்சனல் ஒப்பீனியனையும் உங்ககிட்ட சொல்கிறேன். எனக்கு நடந்த ஒரு விஷயத்தையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் வந்து சின்ன வயசில் வந்து நாய்க்கடி வாங்கினவன் தான். ஸோ அதையும் சொல்கிறேன். அதே நேரத்தில் வந்து ஒரு நாய் வந்து வீட்டில் வளர்க்குறப்போ அவங்க எவ்வளோ பாசமாக இருக்காங்க. ஒரு நாய் என் ஃபேமிலியில் இருக்கிற ஒருத்தங்க வீட்டில் இறந்து போனதுக்கப்புறம் அதை பச்சை குத்துன கதையும் நான் பார்த்துருக்கேன். கதையில் நான் கண்ணு முன்னாடி பார்த்துருக்கேன். ஸோ ரெண்டையுமே நான் வந்து பார்த்த ஒருத்தன். ஸோ என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட டீட்டெயிலாக சொல்ல ஆரம்பிக்கிறேன். பட் அதை பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேர்ல்டில் மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டிலும் என்ன நடந்துட்டு இருக்குது, இன்னைக்கு வீக்கெண்டு ஃபுல்லாக இதை தான் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத நீங்கள் ரொம்ப சிம்பிளிஃபைடாக ஒரு 10 நிமிஷத்தில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மதன் கௌரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எம்ஜி ஸ்குவாடில் சேருங்க. அப்போ தான் வேர்ல்டில் என்ன நடந்தாலும் தமிழ்நாட்டில் என்ன நடந்தாலும் உங்ககிட்ட கரெக்டாக 10 நிமிஷத்தில் அன்னைக்கு எது ரொம்ப முக்கியமான விஷயமோ என்னால் உங்ககிட்ட வந்து சேர்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஹலோ எவ்ரி ஒன், நான் Madan Gowri and hello my dear MG squad. First விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து முக்கியமான ஒரு பிரச்சனையா? எஸ், ஒரு பிரச்சனை. அதில் வந்து செகண்ட் தாட்ஸே கிடையாது. ரெண்டு தரப்பில் இருக்கிறவங்களையும் இதை அட்ரஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. 20,000 பேர் வந்து இறந்து போகிறத டாக் லவ்வரும் சரி, ஆர் வந்து இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் வேணான்னு சொல்கிறவங்களும் சரி, யாருமே வந்து அதை என்கரேஜ் பண்ண போகிறது கிடையாது. 20,000 பேர் வந்து இறந்து போகிறாங்கிறது ஒரு burning issue in our hands. இது வந்து கோவிட் எல்லாம் முடிஞ்சு போய் இத்தனை வருஷம் கழிச்சு 2025 நாய் கடிப்பட்டு 20,000 பேர் இறந்து போகிறாங்கிறது ஒரு நல்ல விஷயம் கிடையாது, கரெக்டாக? அது இறந்து போகிற அந்த கடைசி ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமாக இருக்குது. அட்ரஸ் பண்ணு ரெண்டு சைடும் சொல்கிறாங்க. பட் எப்படி அட்ரஸ் பண்ணும் அப்படின்னு சொல்றதுல வந்து டிஃபரன்ஸ் இருக்குது. முதல்ல வந்து நான் அந்த நீயா நானால வந்து நடந்தப்போ எனக்கு ஒரு சின்ன ஒரு ஒப்பீனியன் இருக்குது. ஃபர்ஸ்ட் கோபிநாதனை வந்து சூப்பராக அதை ஹோஸ்ட் பண்ணாங்க. சீரியஸாக ஹேட்ஸ் ஆஃப்னா அதில் வந்து செகண்ட் தாட்ஸே கிடையாது. சில இடங்கள்ல வந்து அவங்க ஆதங்கப்பட்டு இல்லை இது நீங்கள் பண்ணுறது தப்பு, இதை கண்டம் பண்ணணும்னு எதை எதாவது சொல்லியிருக்காங்களோ அது கரெக்டான பாயிண்ட்ஸு. அதுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் என்னோட ரெஸ்பெக்ட். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் எனக்கு ஒரு சின்ன இன்சைட் இருக்குது, ஒரு சின்னதாக நான் கவனிச்ச ஒரு விஷயம் இருக்குது. இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் வேணான்னு சொன்னவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பாதிக்கப்பட்டவங்க, பயங்கரமான எக்ஸ்பர்ட்ஸ், சிட்டி பிளானர்ஸ், நிறைய நாடுகளில் வேலை பார்த்தவங்க, அப்புறம் வந்து டாக்ஸ் உள்ளே வர்றதுனால என்னென்ன பாதிப்பு இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஆக்சுவல் பொலிட்டீஷியன்ஸ், ஆக்சுவல் பியூரோக்ராட்ஸ் எல்லாருமே உள்ள வந்து இங்கே உட்காந்துருக்காங்க. டாக்டர்ஸ் இங்கே வந்து உட்காந்துருக்காங்க. பட் ஆப்போசிட்ல ஸ்ட்ரீட் டாக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்கிற இடத்துல அதே மாதிரி எக்யூப்டான ஒரு டீம் உட்காந்துருந்தாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த சைடு உட்காந்துருந்தவங்க பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக இன்ஃப்ளூயன்சர்ஸாக இருந்தாங்க. ஆர் ரொம்ப இமோஷ்னலாக அவங்களுக்கு அவங்க நாய் வந்து ஏன் அவங்க அவ்வளோ விரும்புகிறாங்க, ஏன் யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கிற ஒரு ஆங்கிளில் மட்டும்தான் அவங்க பேசினாங்க. இந்த வீடியோ வந்து யாரையும் மட்டம் தட்டியோ யாரையோ டார்கெட் பண்ணியோ குறை சொல்கிறதுக்கோ கிடையாது. எனக்கு இங்கே இருக்கிறவங்களை வந்து அவங்களுக்கு அது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு ஸ்ட்ரீட் டாகுங்கிறது வெளியிலேருந்து பார்க்குற ஒருத்தங்களுக்கு வந்து இது ஒரு ஸ்ட்ரீட் டாக் தானேன்னு தோணலாம். இவங்களுக்கு வந்து ஆனால் அது தன்னோட ஒரு ஃபேமிலியில் ஒருத்தங்க மாதிரியோ அது தன்னோட ஒன்று, அது நம்மளுக்கு ரொம்ப தேவை அப்படின்னு நினைக்கிற ஒரு குரூப்பாக இருந்தாங்க. பட் பாயிண்ட்டாக ஃபேக்சுவலாக எடுத்து வச்சு பேசுகிறதுக்கோ ஒரு எக்ஸ்பர்ட்ஸோ அங்கே இருக்காங்களா, ஏன் நாய் வேணும் ஸ்ட்ரீட் டாக்ஸ் வேணும்னு சொல்கிறதுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனோட வந்து உட்காந்துருந்தாங்களா, ஒரு ப்ராப்பராக அனிமல் ஷெல்டர் ரன் பண்ணுறவங்க எத்தனை பேர் இருந்தாங்களான்லாம் கேட்டிங்கன்னா கிடையாது. ஆக்சுவலாக அதுவும் இருந்திருந்தால் அந்த ஆர்குமெண்ட் வந்து ஒன் சைடடாக இல்லாமல் இன்னும் ஃபேராக பேலன்ஸ் ஆயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். But anyway, with this team என்ன நடந்துச்சுங்கிறத நான் உங்ககிட்ட பேச ஆரம்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து எதனால தெருநாய் வேணும்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஆக்சுவலாக ரொம்ப கம்மியாக தான் பேசப்பட்டுச்சு. பட் அந்த பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு திருட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். ஒரு தெருநாய் வந்து இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டில் திருட்டு கம்மியாக இருக்குது, தெருநாயெல்லாம் போயிடுச்சுன்னா திருட்டு அதிகமாகிடும் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நரி வந்துடும், பூனை வந்துடும், எலி அதிகமாகிடும், குரங்கு உள்ளே வந்துடும். இதெல்லாம் வந்து நிறைய ஊரில் இந்த மாதிரி நாயெல்லாம் நிறுத்தணும் அப்படின்னு நினச்சப்போ, ஏன்னா நாய் வந்து சாப்பிட்றது இந்த எலி பூனையெல்லாம் சாப்பிடுமா, ஆமா அடிச்சு சாப்பிடும், ஸ்ட்ரீட்லலாம் சுற்றிட்டு இருக்குன்னா சாப்பிடும் இது. ஸோ அதெல்லாம் நிறுத்திட்டாங்கன்னா இந்த மாதிரி ஃபாக்ஸு, கேட்டு, ரேட்டு, மங்கீஸ் இதெல்லாம் வந்துடும் அப்படிங்கிறாங்க. அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாய் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ஒரு அனிமல், ஸ்ட்ரீட் டாக்ஸுமே வந்து ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு அனிமல். அது வந்து யார் வந்து அவங்கள தாக்குறாங்களோ அவங்கள மட்டும் தான் தாக்கும். நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துட்டு போங்க, ஏன் தெருநாய் உங்களை வந்து தாக்க போகுது அப்படின்னு இந்த சைட் ஸ்ட்ரீட் டாக்ஸ் வேணுங்கிறவங்க சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றேன்னா, அது ஒரு அனிமல் தானே, அதை ஏன் அப்படி கொல்லணும், நீங்க அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துட்டு இருங்க, அது உங்களை எதுவும் பண்ணாதில்ல அப்படிங்கிறாங்க. பட் இதுல முக்கியமா அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து எப்போ வேட்டையாடுது இல்லை எப்போ வந்து இன்னொருத்தங்களை கடிக்குதுன்னா அது பசியில இருக்கிறப்போ தான். அப்போ அதுக்கு ஃபீட் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க தெருநாய்க்கு. இது எதுவுமே வீட்டில் வளர்க்குற நாய் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது வீட்டில் வளர்க்குற நாய் கிடையாது, ரோட்ல நீங்க இறங்கி போகிறப்போ இருக்கக்கூடிய நாய்களுக்கான ஆர்குமெண்ட்ஸ் இது. அடுத்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சிடென்ட்லாம் நாயினால நடக்குதுங்கிறதுக்கு ஆக்சிடென்ட் வந்து குழந்தைங்கனால கூட தான் நடக்குது அப்படின்னு ஒரு ஆர்குமெண்ட் வச்சாங்க. அது வந்து ரொம்ப இன்சென்சிட்டிவான ஒரு விஷயம். நான் ஸ்டார்டிங்ல சொன்னேன்ல, கோபினா வந்து ஒரு விஷயத்தை கண்டம் பண்ணாங்கன்னா அது கண்டம் பண்ண வேண்டிய ஒரு ஸ்டேட்மெண்ட், செகண்ட் தாட்ஸே கிடையாது. நீங்க எந்த விதத்திலையும் யாருமே வந்து ஒரு நாயவும் குழந்தையும் நீங்க கம்பேர் பண்ண முடியாது, அது தப்பு. அதை நான் டீப்பா எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை, அது தப்பான ஸ்டேட்மெண்ட். பட் மீதி இருக்கிற பாயிண்ட்ஸ் இதெல்லாம் தான். திருட்டு அதிகமாகுது, மற்ற அனிமல்ஸ் எல்லாம் உள்ளுக்குள்ள வர ஆரம்பிச்சிருந்த ஃபாக்ஸ், கேட்டு, ரேட்டு, அதனால நோய் நிறைய பரவும், எலியெல்லாம் நிறைய வந்துச்சுன்னா பிளேக் வந்துச்சுன்னு கூட ஒருத்தங்க சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் பிளேக் எல்லாம் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் பர்சனலாக இதில் இருக்கிற ஒரு லெஜிட்டான ஒரு பாயிண்ட் நான் என்ன பார்க்குறேன்னா, இப்போ ரீசெண்டாக குஜராத் போயிட்டு அகமதாபாத், நீங்களே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த நான் அகமதாபாத் போயிருந்தேன். ஸோ அகமதாபாத் போயிருந்தப்போ அங்கேருந்து வீடியோஸ் மேக் பண்ணிருந்தேன். இந்த பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் ரூம்லேருந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். அகமதாபாத்தில் நாய் வந்து கிடையாது, ரொம்ப கம்மி, அதை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. அங்கே வந்து மற்ற அனிமல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருந்துச்சு. அகமதாபாத் சிட்டிக்குள்ளே வந்து நான் நிறைய குரங்கெல்லாம் பார்த்தேன். பட் சிட்டிக்குள்ளே நான் சொல்கிறேன், வேற எங்கேயும் சொல்ல, சிட்டி நல்லா ஹாட்டாக, சிட்டிக்கு நடுவில் டிராஃபிக்கில் வந்து குரங்கு இருந்துச்சு, நல்ல லாங் டெய்ல்டு மங்கீஸ் இருந்துச்சு. அதை பார்த்து எனக்கு பயமாக இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து நாய் ரோட்டில் பார்த்துருக்கோம், இதுனா குரங்கு இவ்வளோ பெருசு பெருசாக இருக்குதுன்னு நான் யோசிச்சிருக்கேன். இதில் ஒரு ஆர்குமெண்ட் இருக்கா? இருக்குது. பட் இது வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ் வேணும். எதனால வேணும்? ஸ்ட்ரீட் டாக்ஸை வந்து இவங்க இதனால வந்து தெஃப்டெல்லாம் அதிகமாகிடும், அந்த மாதிரி சில ரீசன் சொல்லி வச்சு அதான் நான் சொல்கிறேன். இந்த சைடு ஆர்குமெண்ட் வந்து பெருசாக ஸ்ட்ராங்காக இல்லை. நானும் வந்து ஒரு பெரிய டாக் லவ்வர் கிடையாது எனக்கு வந்து. ஆனால் ஒரு நாய் ஏன் பிடிச்சிருக்கு, எனக்கு ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அடுத்து டாக் ஏன் வேணான்னு சொல்கிறாங்கிறதுக்கு போயிடுறேன். ஸ்ட்ரீட் டாக்ஸை பற்றி எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு கடிச்சது மட்டும்தான் இருக்குதுங்க. நான் வந்து சின்ன வயசில் I think ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கப்போ திண்டுக்கல்ல அண்ணன் வீட்டுக்கு போயிருக்கேன், அத்தை வீட்டுக்கு போயிருக்கேன். அப்போ அண்ணனோட நான் வந்து நடந்து போயிட்டு இருக்கப்போ ஸ்ட்ரீட்டில் வந்து ஒரு நாய், அது ரேபீஸ் இருக்கிற நாய், அது நம்மளுக்கு தெரியாது, சின்ன பையன், எதுக்கு என்ன தெரியல, அது பாட்டு துரத்த ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் அண்ணன் அதான் சான்ஸ், அவன் தப்பிச்சு ஓடுறதுல முக்கியமாக இருந்தால் சின்ன பையன் பிடிச்சி கடிச்சு எடுத்துருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, எனக்கு ஊசினா எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அது ரொம்ப நாளுக்கு ஊசி போட்டுட்டு இருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் பழனி வந்ததுக்கப்புறம் ஸ்கூல் போகிறப்போ எனக்கு தெரிஞ்ச வாரமாக மாசமாக அடிக்கடி அந்த அந்த டப்பா வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அது ஏதோ காஸ்ட்லியான இன்ஜெக்ஷன் வீட்டில் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிருப்பாங்க, அது அப்போ போய் கொடுப்பாங்க, அப்போ ஊசி போடுவாங்க. அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான் நான் அதில் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்து எனக்கு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இதுதான். அண்ட் இன்னைக்கு வரைக்குமே எனக்கு வந்து ஒரு இடத்துல நாய் இருந்துச்சுன்னா நான் வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது நடந்துட்டு தான் இருக்குது, வாடிக்கையாக இருக்குது. பட் இவங்க சொல்கிற பாயிண்ட்ஸ் வந்து இதெல்லாம் தான். இப்போ பேரலாக இன்னொரு சைடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் டாக் ஹேட்டரான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நான் அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஏன்னால் என்னோட வீட்டில் நான் பார்த்துருக்கேன், ஒரு டாக் வந்து ரொம்ப தனிமையில் இருந்த ஒரு ஃபேமிலி, என்னோட ஃபேமிலியில் இருந்த ஒருத்தங்க தான். அப்படி இருக்கிறப்போ அவங்கள வந்து நிறைய மோட்டிவேட் பண்ணி அது வந்ததுக்கப்புறம் அவங்களோட லைஃப் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். வீட்டுக்குள்ளானா அடாப்டட் டாக். இன்னொரு ஒரு கேஸில் வந்து சூப்பராக வளர்த்து அந்த பசங்க வந்து சின்ன வயசுலேருந்து வளர்ந்ததே வந்து அந்த நாய் கூடன்னு சொல்லி அந்த அந்த டாக் வந்து இறந்ததுக்கப்புறம், டாக்னு சொன்னாலே அவங்க கோவப்படுவாங்க, பேர் தான் சொல்லணுமாங்க. அந்த மாதிரியும் வந்து நான் பார்த்துருக்கேன். அந்த டாக் இறந்ததுக்கப்புறம் பச்சை குத்திக்கிட்டாங்க கையில். ஸோ அந்த அளவுக்கு டாகை லவ் பண்ணி they form a relationship, but that is not a street dog, that is inside the home. அதுவும் நான் பார்த்துருக்கேன். ஸோ நான் டாகை வந்து வெறுக்கிறவன் கிடையாது, நான் வந்து டாக்ஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறவன் கிடையாது. நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் லோன்லியா, இப்போ நான் கொஞ்சம் ட்ராவல் பண்ணப்போ கூட ஒருத்தங்களை பார்த்தேன், அவங்க வந்து ரொம்ப சோகமாக இருக்கு, எனக்கு கொஞ்சம் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு ஒரு நாய் அடாப்ட் பண்ணி அதுலேருந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருக்க போகிறேன்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாமல் அவங்க பர்த்டே அப்போ அதை செஞ்சு அவங்க கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிறதே என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ எஸ், அங்கே நீடு இருக்கா, டாக்ஸ்க்கு ஹாப்பினஸ் கொடுக்குதானா, அது கொடுக்குற ஒரு பெரிய குரூப் ஆஃப் பீப்புளாக நான் பர்சனலாக பார்த்துருக்கேன். பட் அதுவே ஸ்ட்ரீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து எனக்கு ஸ்ட்ராங்காக தெரியலை. திருட்டு அதிகமாயிடுங்கிறது வந்து எனக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஆர்கியூமெண்ட்டாக தெரியலை. பட் அது என்னோட ஒப்பீனியனுக்கு முன்னாடி நான் ஆக்சுவலாக இங்கே பேசினவங்களோட ஒப்பீனியன் சொல்லி அதான் சொல்கிறேன். இங்கே வந்து ஆர்குமெண்ட்ஸ் வந்து ரொம்ப வீக்காக இருந்துச்சு. இப்போ எனவே ஸ்ட்ரீட் டாக்ஸ் வேணான்னு சொன்னவங்களோட ஆர்குமெண்ட்ஸ் நீ நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது ரேபீஸ். இதுக்கு வேக்சின் போடுறதுக்கே இந்தியா வந்து கோடிக்கணக்கான ரூபாய்களை வந்து செலவு பண்ணிட்டு இருக்குது. இந்த வேக்சின்ஸை வெளிநாட்டிலேருந்து உள்ள இம்போர்ட் பண்ணி இது எல்லாத்துக்குமே வந்து வருஷா வருஷம் கோடிக்கணக்கான ரூபாய் நம்ம செலவு பண்ணி அதை கிரியேட் பண்ணுற நாயமும் நம்மளே உருவாக்கிட்டு இருந்தோம்னா இது எப்படி நிற்க போடும்? இந்த காசை வந்து நம்ம, இது வந்து ஒரு மேன்மேட் ப்ராப்ளம். ஃபர்ஸ்ட் அவங்க அதான் சொல்கிறாங்க, இது வந்து ஒரு மேன்மேட் ப்ராப்ளம். மனிதர்கள் நினைச்சா இதை நிறுத்தி வைக்க முடியும், ரேபீஸ் பரவாமல் இருக்க முடியும், 20,000 பேர் சாகிறதுலேருந்து தடுக்க முடியும். பட் இது வந்து ஒரு மேன்மேட் ப்ராப்ளம்.
இங்கே சாப்பாடை வந்து நாய்க்கு வந்து அதிகமாக போட்டு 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 அந்த நாயை வந்து அதுக்கப்புறம் ஒரு மாதிரி கொழுத்து போகுது. அதுக்கு அது வந்து என்ன ஆஃப் ஒரு அனிமல், அதுக்கு ஒரு ஆக்டிவிட்டி வேணும். அப்போ அந்த குழந்தைங்கள்லாம் தனியாக போகிறப்போ, தனியாக யாரையாவது பார்க்குறப்போ அது விளையாடுறதுக்கு தான் முதல்ல போய் பிடுங்குது, இழுக்குது. ஒன்று அது வீக்காக இருக்காங்கன்னு தெரிஞ்சுன்னா 4-5 நாய் ஒன்றா சேர்ந்து இழுக்கிறது. ஸோ இந்த சாப்பாடு போடுறவங்க தான் இதுக்கெல்லாம் ஒரு முக்கியமான காரணம்னு இந்த சைடு ஒரு ஆர்குமெண்ட். சும்மா ரோட்டில் இருக்கிற நாய்க்கெல்லாம் சாப்பாடு போடாதீங்க, அது போட்டுச்சுன்னா என்ன நடக்குதுங்கிற ஒரு ஆர்குமெண்ட் எடுத்து வைக்கிறாங்க. வேக்சினுக்கு கண்டமாடிக்க ஒரு நாடு வந்து செலவு பண்ணி, இந்தியா தான் உலகத்திலே அதிகமாக வேக்சினுக்கு செலவு பண்ணுற நாடும் இந்தியா தான். ஸோ இவ்வளோ இம்போர்ட் பண்ணி நம்ம செலவு பண்ணுறோம். ஒருவேளை இந்த ரேபீஸுங்கிற ஒரு நோய் இல்லைன்னா, இப்போ போலியோ இல்லை, அந்த மாதிரி ரேபீஸுங்கிற ஒரு நோய் இல்லைன்னா அந்த காசு நம்ம வேற எதுலையாவது வேற எங்கேயாவது ஒரு மெடிசன் தேவைப்படுறவங்களுக்கு செலவு பண்ணலாம். ஏன்னா end of the day government வந்து இவ்வளோ செலவு பண்ண வேண்டியது இருக்குது. காசு இருக்கிறவன் போய் ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போட்டுருவான். பட் மெஜாரிட்டி மக்கள் கிட்ட நாய் கடி வாங்குறவங்க கிட்ட காசு இல்லை, இது ஒரு சோஷியல் ப்ராப்ளமும் கூட அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக நான் அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல யோசிச்சதில்ல, பட் அது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டாகவும் யோசிக்கிறேன். ஸ்ட்ரீட்ஸில் எத்தனை பேர் நடந்து போகிறாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு மிகப்பெரிய பணக்காரன் வந்து ஸ்ட்ரீட்டில் நடந்து போவானான்னு கேட்டிங்கன்னா மாட்டான். யார் நடந்து போக போகிறாங்க? வண்டி இல்லை, கார் இல்லை, டூ வீலர் கிடையாது. டூ வீலரில் போனாலும் நாய் துரத்திட்டு வருமானு பயம். ஸோ ஒரு ஹை ஸ்பீடு பைக் இல்லைனாலோ இல்லை ஒரு கம்ஃபர்டபுளான கார் இல்லைனாலோ ஒருத்தங்க நடந்து போவாங்க. அப்படி ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கோ இல்லை ஒரு தெருவுல இருந்து இன்னொரு தெருக்கோ நடந்து போகிறவங்களை வந்து கடிக்கிறது தான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்போ இது வந்து ஒரு பணக்கார வர்க்கத்தோட பிரச்சனை கிடையாது, இது ஏழை வர்க்கம் தான். அதாவது அவங்கள நாய் கடிக்காதுன்னு இல்லை, இவங்கள தானே அதிகமாக கிடைக்குது. ஸோ ஒரு நாய் வந்து அதிகமாக கடிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட்டில் வாழக்கூடிய மக்களை, ஸ்ட்ரீட்டில் நடந்து போகக்கூடிய மக்களை, ஸ்ட்ரீட்டில் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய மக்கள், டைரெக்டாக இறங்கி கால்பட்டு நடந்து போகக்கூடிய மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அப்போ அந்த டெசிஷன் நாய் வந்து இங்கே வேணுமா வேணாமாங்கிறத எடுக்க வேண்டியது அவங்களா இருக்கணும், இந்த பணக்கார வர்க்கமாக இருக்கக்கூடாதுங்கிற ஒரு ஆர்குமெண்ட்டை மேக் பண்ணியிருந்தாங்க. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாய் வந்து ஏன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடாதுன்னு கேட்டால் நாய் மேலே பாவங்கிறாங்க. அப்போ வந்து அங்கே ஒருத்தங்க இருந்தாங்க, ஒரு நாய் குறுக்க வந்ததுனால தன்னோட பையனை வந்து ஆட்டோ ஓட்டுறப்ப இழந்த ஒரு அப்பா, அந்த குழந்தை மேலே பாவம் இருக்காதா அப்படிங்கிற ஒரு ஆர்குமெண்ட் எடுத்து முன் வச்சாங்க. அண்ட் இதெல்லாம் குழந்தைங்க, வயசானவங்க அதெல்லாம் தாண்டி ஃபிசிக்கலாக சேலஞ்சாக நம்ம சொசைட்டியில் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க ஸ்ட்ரீட்டில் நினச்சி பார்க்க முடியுமா இவ்வளோ தெருநாய் இருக்கிறப்போ அப்படிங்கிறாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். நம்ம வெளிநாட்டுக்கெல்லாம் போய் பார்க்குறோனால் ஸ்ட்ரீட்ஸில் வந்து ரோடே வந்து ரேம்பெல்லாம் வச்சுருப்பாங்க. நீங்கள் ஒரு பேங்க்குக்கு போகிறதுலேருந்து ஒரு டாய்லெட் யூஸ் பண்ணுறதுலேருந்து கவர்மெண்ட் பில்டிங்ஸ் எல்லாமே ரேம்ப் வச்சிருப்பாங்க. எதுக்குன்னா ஃபிசிக்கலாக சேலஞ்சாக இருக்கிறவங்களுக்கும் உலகத்தை பார்க்குற எல்லா உரிமையும் இருக்குது, அவங்களுக்கும் அது கொடுக்கணும். சென்னையில் கூட கொஞ்ச நாள் முன்னாடி இந்த மெரினா பீச்சில் வந்து அதை ஆரம்பிச்சு வச்சாங்க, நல்ல இனிஷியேட்டிவ். அப்போ ஆனால் அவங்க அவங்களோட ஸ்ட்ரீட்டை யூஸ் பண்ண முடியாது இல்லை. அப்போ அங்கே ஏன் அவங்க யூஸ் பண்ண முடியாதுன்னா, ஒரு ஓட முடிஞ்சவன் ஓடுவான், ஒருத்தங்க வீல் சேரில் ஒருத்தங்க மூவ் பண்ணணும், அவங்கள ஒருத்தங்க இன்னொருத்தங்க தள்ளிட்டு போகணும்னா இத்தனை ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்கிறப்ப அவங்க போக முடியுமா? கண்டிப்பாக அது ஒரு டாகோட ஸ்ட்ரீட் டாகோட கண்ணில் அது வித்தியாசமாக இருக்கும், கடிக்க வரும், கொலைக்கும், எல்லாம் நடக்கும். ஸோ இந்த மாதிரி சில பாயிண்ட்ஸ் எடுத்து முன் வச்சாங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓவர் ஃபீடிங். நிறைய பேர் எல்லா இடத்துலையும் சாப்பாடு போட்டு சாப்பாடு போட்டு இது வந்து ஒரு ஹியூமன் மேட் ப்ராப்ளமாக்குறாங்க. இது வந்து அதோட எக்ஸ்க்ரீட் இருக்குல்ல, நாய் என்ன பண்ண, சாப்பிட்டு என்ன பண்ண போகுது, ஷிட் பண்ண போகுது, அதுவே வந்து டன் கணக்கில் வந்து சிட்டிஸ்க்கு நடுவில் வந்து எக்ஸ்க்ரீட் ஆகுது. இந்த தூய்மை பணியாளர்கள்லாம் இருப்பாங்கல்ல, சானிட்டரி ஒர்க்கர்ஸ், ரொம்ப கம்மியாக வேலை பார்க்க 500 ரூபாய் 1000 ரூபாய்க்கு வேலை பார்க்குறவங்க வந்து அவங்க அழுகுறாங்களாம். அவங்க ஒரு கவுன்சிலர் ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்க சொல்கிறாங்க, அவங்க வந்து அழுகுறாங்க, இதை வந்து க்ளீன் பண்ணுறது என்னங்க, இது இவ்வளோ பண்ணி வைக்குது, இதனால நோய் பரவுறதும் அதிகமாக இருக்குது இந்த நாய்கள்னால, அதை க்ளீன் பண்ணுறது ஒரு பெரிய வேலையாக இருக்கே, எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒரு துயரம் ஒன்று இருக்குது. எனக்கு இதில் இந்த பாயிண்ட் பேசுகிறப்ப நான் இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆக்சுவலாக இது எத்தனை பேர் பண்ணுறீங்க இல்லை கவனிச்சிருக்கீங்கன்னு தெரியல. இந்த பயங்கரமான பெரிய பெரிய பணக்கார வீட்டில் இருக்கிற நாயெல்லாம் கூட இருக்குல்ல, இது சின்ன சின்ன மிடில் கிளாஸ் வீட்டை கூட விட்டுருங்க, பெரிய பெரிய பணக்கார வீட்டில் இருக்கிற நாயை வந்து அவங்க கூட வெளியே வர மாட்டாங்க. அவங்க வீட்டில் இருக்கிற யாரையோ ஒருத்தங்க, ஏதாவது நார்த் இந்தியாவிலேருந்து ஒருத்தவங்களை கூப்பிட்டு வந்திருப்பாங்க வேலை பார்க்கறதுக்குன்னு, அவங்க வந்து அந்த நாயை வெளியே கூப்பிட்டு வந்து ஒரு வாக்கிங் கூப்பிட்டு போவாங்க டெய்லி சாயங்காலம் இல்லை காலையில். அது எதுக்குன்னா அந்த நாய் ஷிட் பண்ணுறது, அந்த ஷிட் அவங்க வீட்டுக்குள்ளே வரக்கூடாதான், இது அந்த பணக்கார பங்களா வீட்டுக்குள்ளே. அது அவங்களும் வெளியே வந்து இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, ஒரு பர்சன் அனுப்பிச்சு விடுவாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குல்ல. இது நான் வந்து பெட் டாக்ஸ் கிட்டே சொல்கிறேன், இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. அப்படி அது கூட டேக் கேர் பண்ண தெரியாதுன்னா எதுக்கு நாய் வளர்க்கணும்? ஜென்யூனான ஒரு கொஸ்டின் இது. வந்து நான் அதிகமாக நான் பார்க்குறேன், அதான் சொல்கிறேன்ல, சின்ன சின்ன வீடுகளில் கூட நான் இது கவனிச்சது கிடையாது. நிறைய பேர் பெட்ஸ் வளர்க்குறாங்க, பத்திரமா பார்த்துப்பாங்க. பட் இந்த பணக்கார வீடுகளில் இது ஒரு கேவலமான ஒரு பேட்டர்னாக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் இப்படி ஏதாவது பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு கிட்டே இருக்கிற யார்ட்டையாவது ரிப்போர்ட் பண்ணுங்க. இது ரொம்ப தப்பான ஒரு விஷயம், எப்படியாவது யாராவது ஃபிக்ஸ் பண்ணியே ஆகணும். அப்படி நாய் வளர்க்குறவங்க பாசம் இருக்குன்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? அதில் குழந்தை மாதிரிலாம் சொல்கிறீங்க, அப்போ குழந்தையோட வந்து இப்படி தான் ரோட்டில் போய் விட்டுட்டு இருப்பீங்களா? பண்ணக்கூடாது இல்லை. பட் எனிவே, அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேயே மட்டுமே வந்து இத்தனை பேர் நாய் வச்சிருந்தாலும் லைசன்ஸ் யார்கிட்டயும் கிடையாதுங்கிறாங்க. பெட் டாக்ஸ் கிட்டே லைசன்ஸ் இல்லை. அப்போ லைசன்ஸ் வாங்கணும்னா அதுக்கு நிறைய ரூல்ஸ் இருக்குது, ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அப்போ ஓரளவுக்கு மேலே நாயை வளர்க்க முடியல, லைசன்ஸ் இல்லைங்கிற பட்சத்தில் அந்த நாயை வந்து விட்டுடுறாங்க. இப்படி வெளியே விடுற நாய் வந்து ரொம்ப பிளான் பண்ணி அட்டாக் பண்ணுது. ஸோ டொமெஸ்டிகேட் பண்ணதுக்கப்புறம் அபேண்டன் பண்ணப்படுற நாய்கள் இருக்குல்ல, அபேண்டன் பண்ணப்படலாமா? கூடாது. அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். நான் பேசினேன்ல ஸ்டார்டிங்கில் இந்த டாக் லவர்ஸ் கிட்டலாம் சில பேர்கிட்ட பேசி, டாக் லவர்ஸ் இல்லை, ஆக்சுவலாக டாக் கேர் டேக்கர்ஸ், அவங்க சொல்கிறதே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இதுதான். வீட்டுக்கு வந்து நல்லா வெளிநாட்டு நாய், இந்த நாய் அந்த நாயின்னு எதையாவது வாங்கிட்டு வந்துடுறது, ஒரு 2 மாதத்துக்கு நல்லா பார்த்துக்கிறது, அதுக்கப்புறம் போர் அடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நாயை ரோட்டில் விட்டுறது, கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல். அவங்களுக்கு அது ஒரு தலைவலி முடிஞ்சுன்னு விட்டுட்டு போயிடலாம். பட் அது சொசைட்டியில் எவ்வளோ ப்ராப்ளம்ஸை கிரியேட் பண்ணுது, மற்ற நாயோட அதை காம்பீட் பண்ணுறது, அதுவும் அடிச்சுக்கிட்டு சாகுறது அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த அபேண்டன்டு டாக்ஸ் இருக்குல்ல, அது நல்லா சொஃபிஸ்டிகேட்டடாக வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் அதுக்கு வந்து ஒரு ஃபியர் இருக்குது. யாரை பார்த்தாலும் கால்குலேட் பண்ணி அட்டாக் பண்ணுறதுன்னு இந்த அபேண்டன் டாக்ஸ் பண்ணுது. ஒரு சின்ன குழந்தை இருந்துச்சுன்னா அதை அட்டாக் பண்ணுது, கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருந்தாங்கன்னா அவங்களை அட்டாக் பண்ணுறது, இதெல்லாம் இந்த அபேண்டன் டாக்ஸ் பண்ணுது அப்படின்னு ஒரு கன்சர்ன் சொல்கிறாங்க. அண்ட் கடைசியாக வந்து நான் சொன்ன மாதிரி இந்த சைடு இருக்கிறவங்களோட பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து மோர் லெஜிட்டாக இருக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் actual workers and actually people who investigate this, not just இவங்கெல்லாம் வந்து ரேண்டமாக பாதிக்கப்பட்டவங்க மட்டும் கிடையாது, ஆக்சுவலாக இன்வெஸ்டிகேட் பண்ணுறவங்க. இப்போ இங்கேயுமே வந்து வெறுமனே பாதிக்கப்பட்டவங்களை மட்டும் வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து இமோஷனல் அட்டாச் ஆயிருக்கிறவங்க மட்டும் வச்சிருந்தோம்னா இந்த ஆர்குமெண்ட் வந்து வேலிடாக இருந்திருக்கும். பட் இந்த சைடு வந்து பாதிக்கப்பட்டவங்க மட்டும் இல்லாமல் ஆக்சுவலாக சிட்டி பிளானர்ஸ்லேருந்து கவுன்சிலர்ஸ்லேருந்து எல்லாருமே ப்ராப்பராக எஜுகேட்டடாக வந்திருக்கிறப்போ இந்த சைடு அவ்வளோ எஜுகேட்டடான ஒரு டீம் இல்லைங்கிறது விசிபிளாக பார்க்குறப்பமே தெரிஞ்சிச்சு. But at the same time இவங்களோட ஆர்குமெண்ட் நம்ம விட்டுறலாமா? No, all these arguments are very legit. நிறைய பேர் கவனிக்காத ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். சுப்ரீம் கோர்ட் வந்து டெல்லியில் லட்சக்கணக்கான நாய்களை கொண்டு போய் நீங்கள் வந்து கொல்லுங்கன்னு சொல்லலை, அது கொண்டு போய் ஷெல்டரில் வைங்கன்னு சொல்லுச்சு. இப்போ இங்கே இருக்கிற ஆர்குமெண்ட் என்னன்னா, ஷெல்டர் எங்கே இடம் இருக்குது உங்ககிட்ட, இவ்வளோ நாயை நீங்கள் வச்சுக்கிறதுக்கு தேவையான ஹை எண்ட் ஷெல்டர்ஸ் வச்சிருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வி தான் இருக்குது. எஸ், அந்த ஷெல்டர்ஸ் இருக்கா? இல்லை. ஆனால் சுப்ரீம் கோர்ட் ஒரு ஸ்டெப் எடுக்குதுல்ல, அதை நோக்கி தானே வைக்குது. அப்போ நீங்கள் அதுக்கு கொடுக்க வேண்டிய சொல்யூஷன் வந்து ஷெல்டர் ஒழுங்காக இருக்கா அப்படின்னு சொல்கிறது தானே, வேக்சின்ஸ் கரெக்டாக போடுறீங்களா அப்படிங்கிறது தானே, அதை ஒழுங்காக வந்து இன்ஃபர்டைல் ஆக்குறீங்களா அப்படிங்கிற ஆர்குமெண்ட் தானே. பட் இங்கே இருக்கிற ஆர்குமெண்ட் என்னன்னா, நாயை திருப்பி வந்து ஸ்ட்ரீட்டில் விடுங்கன்னு இருக்குது. அது எனக்கு வந்து ஒரு லெஜிட்டான ஆர்குமெண்ட்டாக இல்லை. அப்போ நீங்கள் கேட்க வேண்டியது என்னன்னா, கவர்மெண்ட் கிட்ட வந்து இதெல்லாம் நீ ரெடி பண்ணுன்னு சொல்றதுக்கு தான் ப்ரொடெஸ்ட் நடக்கணுமே தவிர, அந்த ப்ரொடெஸ்ட் எப்படி நடக்குதுன்னா நாயை கொண்டு போகாத அப்படிங்கிறதுக்கு இருக்குது. நாயை கொண்டு போகணுங்கிறது தான் நீங்களும் ஒத்துப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஐ ஜென்யூன்லி பிலீவ் அதுதான் வந்து ஒரு லெஜிட்டான ஒரு ஆர்குமெண்ட்டாக இருக்கணும். ஏன்னா எண்ட் ஆஃப் the டே அது ஒரு அனிமல், அது சேஃபாக வந்து நம்ம ஸ்ட்ரீட்டில் ஃபீல் பண்ணவே பண்ணாது. இத்தனை வண்டி போயிட்டு இருக்கப்போ, இத்தனை பேர் போயிட்டு இருக்கப்போ நீங்கள் அதோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசிச்சு பாருங்களேன், அதுக்கு எல்லாருமே வந்து பயமாக தான் இருக்கும். கரெக்டாக? அது it does not belong in the streets, it belongs in proper shelters. அதுக்கு நிறைய பேர் உழைக்கிறாங்க, நிறைய என்ஜிஓஸ் இருக்குது. அனிமல் லவர்ஸ்ன்னு மட்டும் இல்லை, இந்த ஸ்ட்ரீட் டாக் லவர்ஸ் அதுதான் சரியான. ஏன்னா அனிமல் லவர்ஸ் எல்லாருமே அது கிடையாது, ஸ்ட்ரீட் டாக் லவர்ஸ் நிறைய பேர் இருக்கிறீங்க. I recognise that. எனக்கு உண்மையிலே அந்த லவ்வை பார்த்து எனக்கு பொறாமையாக இருக்குது. ஏன்னா என்னால் அதை பார்த்து அட்மையர் மட்டும் தான் பண்ண முடியும். அப்போ அந்த லவ் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா, இந்த அனிமல்ஸை கொண்டு போய் இந்த கேர் டேக்கர்ஸ் என்ஜிஓஸ் அவங்க கிட்ட இருப்பாங்களா, அவங்க கிட்ட போய் கொடுங்க. ஏன்னா இது உங்களுக்கு தான் மெஜாரிட்டி ஒரு கன்சர்ன். Let's be practical, ஓகேவா? வெகுஜன மக்களுக்கு இது ஒரு கன்சர்ன் கிடையாது. வெகுஜன மக்களுக்கு நான் என் ஸ்ட்ரீட்ல நிம்மதியாக நடந்து போகணும்னு நினைக்கிறாங்க. வெகுஜன மக்களுக்கு என் குழந்தை வந்து வேன்ல இருந்து வீட்டுக்கு நிம்மதியாக நடந்து வரணும்னு யோசிப்பாங்க. வெகுஜன மக்கள் வந்து நான் ஆஃபீஸ் முடிச்சுட்டு திருப்பி வரப்போ என் பைக்கை ஒரு நாய் துரத்தக்கூடாது, அதனால நான் கீழே வந்து ஆக்சிடென்ட் ஆகக்கூடாதுன்னு யோசிப்பாங்க. இதுதான் ஒரு சாதாரண மனிதனோட கவலை. அப்போ என்ன பண்ணலாம்னா, இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸை வந்து போக வைக்கணுமா, ஸ்ட்ரீட் டாக்ஸை வந்து ப்ராப்பரான ஷெல்டர் வச்சு அதுக்கு அங்கே மூவ் பண்ண பாருங்க, அதுதான் சரியாக இருக்கும். ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்து ஒரு கம்யூனிட்டி அனிமல் அப்படிங்கிற ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறப்ப இந்த சைடு ஒரு சிட்டி பிளானர் இருந்துக்கிட்டு அது கம்யூனிட்டி அனிமல் கிடையாது அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ரீட் டாக்ஸ் போயிடுச்சுன்னா நாளைக்கு மற்ற அனிமல்ஸ் உள்ளுக்குள்ள வருமா? 100% வரும், டவுட்டே இல்லை. நான் தான் சொன்னேன்ல, எனக்கு இது நான் ஆக்சுவலாக அன்றைக்கி யோசிச்சு என்னடா இவ்வளோ குரங்கு அகமதாபாத்துக்குள்ளே இருக்குன்னு இப்போ போய் யோசிச்சு பார்த்தா மேபி இருக்கலாம்னு கூட தோணுது. ஆமாம் வரலாம். நீங்கள் நிறைய இந்த வெளிநாட்டுக்குலாம் போகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்தங்கே ஏதாவது ஸ்ட்ரீட் அனிமல் இருக்க தான் செய்யுது. அது ஒரு செமி வைல்டு அனிமலாக இருக்கலாம், நம்ம ஊர்லேயும் சுற்றும், இந்த மான் மாதிரி ஏதாவது ஒன்று சுற்றிட்டு இருக்கும், அதெல்லாம் இருக்க தான் செய்யுது. ஆனால் அது அடுத்த பிரச்சனை. இப்போ இங்கே இருக்கிற பிரச்சனைக்கு இத்தனை பேர் இறந்து போகிறாங்க, இத்தனை பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்கிற பட்சத்தில் அது ஃபிக்ஸ் பண்ணணுமா? பண்ணணும். அதுக்கான ஃபிக்ஸ் என்ன? ப்ராப்பரான ஷெல்டர்ஸ், ப்ராப்பரான வேக்சினேஷன், ப்ராப்பரான health care, animal health care workers. அதை நோக்கி நம்ம போகிறது சரியாக இருக்குமே தவிர மொத்தமாக ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்து இருக்கணும், ஸ்ட்ரீட்டில் இருக்கிற நாயை வந்து அப்படியே விட்டுறணும்னா அது பிரச்சனை பெருசாகிட்டே போயிட்டு இருக்கும். 20,000 பேர் ரேபிஸில் செத்துறவங்க 2035ல 2 லட்சம் பேர் செத்துட்டு இருந்தா நம்ம நாடு இது எவ்வளோ முன்னேறினாலும் அது பாயிண்ட்லெஸ்ஸாக போயிடுங்க. அதில் கோபினா பேசின ஒரு பாயிண்ட் நான் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன். தமிழ்நாடு வந்து இந்தியாவோட ஹெல்த் கேபிட்டல், இன்ஃபேக்ட் வேர்ல்டோட ஒரு முக்கியமான ஹெல்த் கேபிட்டல். நீங்கள் சென்னையில் ரயில்வே ஸ்டேஷனில் சென்ட்ரலில் போய் பாருங்களேன், உலகத்தில் இருக்கிற எந்த மூலையில் இருந்தாலும் பங்களாதேஷில் இருக்கிறவங்களாம் இங்கே வந்து ஹெல்த் கேர் பார்த்துட்டு போகிறான். ரயில்வே ஏர்போர்ட் போய் பாருங்க, அத்தனை பேர் ஹெல்த் டூரிசமே சென்னையில் இருக்குது. அப்போ இவ்வளோ இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிறதுலே அதிகமான ரேபிஸ் கேஸ் இருக்குங்கிற பட்சத்தில் அது ஒரு நல்ல விஷயமா இல்லை. நம்ம நாட்டுக்கு தமிழ்நாடு நிறைய இடத்துல முன்னேறி இருக்குது. அனிமலை கேர் பண்ணுறதுலையும் நம்ம அதிகமாக முன்னேறணும். இது வந்து அனிமலை வந்து டிஸ்ரிகார்ட் பண்ணுறது கிடையாது. Animal should be cared. நான் வந்து ப்ரோ அனிமல்ஸ் நானே சொல்கிறேன். நான் வந்து எந்த அனிமலும் வந்து பாதிக்கப்படக்கூடாது, எல்லா அனிமல்ஸும் நல்லா இருக்கணும். நான் ஹியூமனையும் அனிமலாக பார்க்குற ஒருத்தன் தான். ஆனால் அது அதோட இடத்துல பத்திரமா பார்த்து வைக்கப்படணும். எது எங்கே இருக்கணுமோ அது அங்கே தான் இருக்கணும். ஒரு அனிமலை வந்து நீங்கள் ஸ்ட்ரீட்டில் விட்டுட்டு அதுதான் அது சரின்னு சொன்னீங்கன்னா அது தப்பான ஆர்குமெண்ட்டு. அது இங்கேருந்து ஒரே நேரத்தில் எல்லாருமே அதை கொண்டு போய் கொல்ல சொல்லலை. அகைன் சுப்ரீம் கோர்ட் வந்து எந்த நாயும் கொல்ல சொல்லலை. அது நிறைய பேர் தப்பாக எடுத்துக்கிறாங்க. அது நான் பார்த்துருக்கேன், நிறைய இடத்துல நாயை பிடிக்கிறவங்க அடிக்கிறது, கட்டையை வச்சு கம்பியை வச்சு கஷ்டமாக இருக்கும். அது இங்கே யாரும் சொல்லலை. குழந்தை இழந்தவங்க அதில் ஒரு முக்கியமான ஒரு டைலாக், அந்த குழந்தை இழந்த ஒரு அப்பா இருக்கார்ல, அவர் சொல்கிறாரு, நாயெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொன்றுங்கன்னு சொல்லலைங்க, இது வேணாம், அது ஸ்ட்ரீட்டில் சுற்றுறதுல பிரச்சனை இருக்குன்னு தாங்க சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுதான் இங்கே இருக்கிற எல்லாருமே சொல்கிறது. நிறைய பேர் இந்த டாக் லவர்ஸ் என்ன நினச்சிட்றாங்கன்னா, மீதி இருக்கிறவங்க எல்லாமே வந்து டாக் ஹேட்டர்ஸ் அப்படின்னு நினச்சிட்றாங்க. ஸ்ட்ரீட் டாக் லவர்ஸ் என்ன, டாக் ஹேட்டர்ஸ் கிடையாது. இங்கே இருக்கணுமா அப்படிங்கிறது தான் ஒரே கொஸ்டின். அது சரியாக யோசிச்சு இப்போ நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு ஆர்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், ஓகேவா? சென்னை ஃபுல்லாக வந்து பழைய பில்டிங்ஸ் நிறைய இருக்குது. பழைய பில்டிங் சேஃபாக உள்ள எவ்வளோ நாள் சுற்றுறதுக்குன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. புது பில்டிங்னா வந்து மாடர்ன் இன்ஜினியரிங் வந்து சேஃபர் என்றைக்குமே. இப்போ அதனால பழைய பில்டிங்லாம் இடிச்சுட்டு புது பில்டிங்காக கட்டிடலாமான்னா கிடையாது. அப்போ அதுக்கு எங்கேயோ மிட் கிரவுண்ட் இருக்குது. அப்போ அந்த பழைய பில்டிங்க்கெலாம் சரியான ஸ்ட்ரக்சர் வைங்க, அதுக்கு சேஃப்டி மெஷர்ஸ் சரியாக வைங்க, ஸ்ட்ரக்சரல் ஸ்டெபிலிட்டி அடிக்கடி செக் பண்ணுங்க, பழைய பில்டிங்கை பாதுகாக்கணும். ஏன்னா அது it talks our history, there is art in it, அது அப்படின்னு நினைக்கிற ஒருத்தர். அப்போ அது பாதுகாத்து வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ, இங்கேயும் ஸ்ட்ரீட் டாக்ஸை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதுதான் பண்ணணுமே தவிர இருக்கிறது இப்படியே தான் இருக்கும், யாரும் கேள்வி கேட்காதீங்கன்னுங்கனால் அது தப்பான ஆர்குமெண்ட்டு. இந்த ஆர்குமெண்ட்டை இன்னும் பெட்டராக பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நிறைய பேர் இருப்பீங்கிறத நான் நம்புறேன். அந்த ஷோவில் அந்த ஆர்குமெண்ட் வந்து ஏன் ஸ்ட்ரீட் டாக்ஸ் வேணுங்கிறதுக்கான சரியான ஆர்குமெண்ட் நான் பார்க்கல. யாராவது பார்த்தீங்கன்னா இங்கே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Definitely I'm waiting to read that too. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Until then bye. Madan Gowri. இந்த மாதிரி அப்பப்போ நம்ம சேனலில் பேசலாமா? இது வந்து நம்மளோட இன்டர்நேஷனல் அஃபேர்ஸ்குள்ளே வரலைனாலும் something that everyone should talk about, should be aware of இட்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், if you are given a chance, if you can make a judgement, street dogs வந்து ஸ்ட்ரீட்ஸில் அப்படியே விட்டுருங்க, அது ப்ரொக்ரியேட் ஆகட்டும், அது என்னன்னாலும் ஆகட்டும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்கனாலும் அது வளரட்டும், அது நம்ம கம்யூனிட்டி, அதுதான் தான் திருட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரீட் டாக்ஸ் எஸ் அப்படின்னு சொல்லுவீங்களா? ஏன்னா இதுதான் ஆர்குமெண்ட்ஸ் எங்கே மேக் பண்ணுது, எஸ் அப்படின்னு சொல்லுவீங்களா? இல்லை ஸ்ட்ரீட் டாக்ஸ் வேணாம், டாக்ஸ் வேணும், ஸ்ட்ரீட் டாக்ஸ் வேணாம், அதாவது ஷெல்டரில் போய் வச்சுட்டு அதை தனியாக பார்த்துக்கோங்கன்னு சொன்னீங்கன்னா நோ அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ உங்களோட comment street dog yes or street dog no, என்ன நம்ம சேனலில் இருக்கிற கம்யூனிட்டி நினைக்கிறீங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனை பார்த்து தெரிஞ்சுப்போம். I'll see you tomorrow. Until then, bye. Madan Gowri signing off here. Love you all. Take care. Bye. Cheers, MGs.